Hello friends, welcome to my channel. Yes, இன்னைக்கான எபிசோடு அப்பா கங்காக்கு வந்து ஏகப்பட்ட பாராட்டுக்கள். நிஜமாகவே அந்த ப்ளீட் சீன்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை மகாநதி டீம். அண்ட் ஆப்ரேஷன் அங்கேயுமே வந்து ஹாஸ்பிட்டல்லையுமே வந்து பயங்கரமான ஒரு பரபரப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அங்கே வந்து பிளட் வந்து அவங்க அங்கே வாங்கிடுறாங்க. ஸோ நாளைக்கு வந்து கண்டிப்பாக மொத்த ஃபேமிலியும் சேர்ந்து பிளட் டொனேட் பண்ணுற மாதிரி, ஸோ அந்த மாதிரியான ஒரு சீன் மேக்கிங் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நான் கெஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன கெஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் கங்காக்கு வந்து இப்போ வந்து பெண் குழந்தை பிறந்துருச்சு, காவேரிக்கு வந்து எந்த குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கண்டிப்பாக காவேரிக்கு வந்து பையன் அப்படின்ற மாதிரி கொண்டு வரதுக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. Because அவங்க அப்பாவே வந்து பிறக்கணும் அப்படின்ற மாதிரி தானே கதைக்களத்தை கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் மேபி வந்து அந்த மாதிரி கொண்டு வரலாம். இல்லை இன்னொரு பெண் குழந்தை, இப்போ எல்லாமே வந்து பெண் குழந்தை தான் வந்து அடுத்த இது அப்படின்ற மாதிரி தானே கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால் பெண் குழந்தையுமே வந்து காமிக்கலாம். பட் ஆனால் குழந்தை காமிப்பாங்களா அப்படின்றதே வந்து ஒரு பெரிய டவுட்டு தான். Because ஏன்னா வந்து சீரியல் வந்து என்ன பண்ணுறாங்க, பெட்டை மட்டும் வச்சுட்டு அது குழந்தை இருக்க மாதிரி தான் எல்லா சீரியலையும் காமிப்பாங்க. ஸோ இதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அப்படி மட்டும் எங்களுக்கு பண்ணிடாதீங்க. எங்களுக்கு ஒரு பாப்பா வந்து அந்த பாப்பா பெருசாக்கி ஸோ அந்த மாதிரிலாம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ரிவென்ட் பண்ணாச்சு. ஸோ நீங்கள் அந்த மாதிரிலாம் கொண்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து நமக்கு ஹாஸ்பிட்டல் சீன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்டு காவேரிக்கு இந்த மாதிரிலாம் பண்ணாமல் அழகாக வந்து கொண்டு போவாங்க அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். காவேரிக்கு இந்த மாதிரி பதட்டமெல்லாம் கொண்டு போகாமல் அழகான ஒரு டெலிவரி கொடுங்க. ஸோ அதுவுமே எங்களுடைய ரெக்வஸ்ட் தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா தகவலுமே உங்களுக்கு அலர்ட்டில் வரும். நீங்கள் எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான எபிசோட் பற்றினா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you, bye.